அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. சில நேரம் எங்களுக்கு டீ டைமுக்கு டீயோட ஏதாவது திடீர்னு சொல்லி சாப்பிடணும் மாதிரி இருக்கும் இல்லையா? அதை மாதிரி நேரத்துக்கு நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துள்ளுக்கு சூப்பராகவே இந்த ஸ்வீட்டை வீட்டிலையே எங்களுக்கு ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரெடி பண்ணிக்கொள்ளலும். ஸோ இந்த ஸ்வீட்டை வீட்டிலேயே நாங்கள் எப்படி ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியாக செய்கிறோன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக வேண்டி முதலாவது நான் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு சீனி எடுத்துக்கொண்டேன். அந்த சீனியை வந்து நாங்கள் கெரமல் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். ஃப்ரைங் பென் சூடாக இருக்கிற நேரம் சீனியை சேர்த்து இதை மாதிரி சீனியை பிரட்டி விட்டுட்டு இருந்தால் சீனி வந்து கரைய ஸ்டார்ட் ஆகும். அது நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் ஒரு த்ரீ அல்லது ஃபோர் தேக்கரண்டி அளவுக்கு தண்ணியை ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி நிறம் மாறுத அளவுக்கு எடுத்துக்கொண்டால் போதும். ரொம்பவே நல்லா கறக்கக்கூடாது. எங்களோட கெரமல் வந்து நல்லாவே கருகி தீஞ்ச மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் எங்களோட ஸ்வீட் வந்து கசப்பாக இருக்கும். அதால் நாங்கள் கவனமாக அதை பார்த்துக்கொள்ள வேணும். பாருங்கள், கெரமல் எல்லாம் நல்லா ரெடி ஆகிருச்சு. அதை ஆறுறதுக்கு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். வச்சுட்டு பாதி தேங்காய் துருவி எடுத்துக்கொண்டேன். இப்போ நாங்கள் தேங்காவை வந்து அரைச்சி பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் தேங்காய் அரைக்கிற டைமே மூணு ஏலக்காய் சேர்த்திக்கொள்கிறேன். எங்கிட்ட இந்த ஸ்வீட்டுக்கு நாங்கள் வாசனைக்காக வேண்டி ஏலக்காய் சேர்த்திக்கொள்ள வேணும். அந்த ஏலக்காவை தான் நான் பாலில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொண்டேன். ஸோ எங்களோட பால் நல்லா வாசனையாக இருக்கும். அதால் எங்களோட ஸ்வீட்டும் நல்லாவே வாசனையாக இருக்கும். இப்போ நான் புளிஞ்செடுத்த இந்த பாலுக்கு ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்திக்கொண்டேன். ஒரு கப் அளவுக்கு சீனின்னு சொன்னால் ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு வரும். அதோடு அதுக்கு ஒரு முட்டை சேர்த்திக்கொண்டேன். முட்டை, சீனி, பால் மூணையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். சீனி கரையுத அளவுக்கு நாங்கள் அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் கருகி வச்சு அந்த சீனியை சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து திருப்பொரு முறை நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கொள்கிறேன். மைதா அல்லது கோதுமை எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். அதோட அரை தேக்கரண்டி அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து திருப்பொரு முறை இதை மாதிரி நல்லா எல்லாம் அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் அடிக்கிற டைமில் மாவில் கட்டி எதுவும் இருக்கக்கூடாது.
இதுக்கு நான் சேர்த்திக்கிற மாவுற அளவை கிராமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வரும். இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கான இந்த கலவையிட கன்சிஸ்டன்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இட்லிக்கு வந்து எந்த அளவுக்கு எந்த பதத்துக்கு மாவை கரைச்சி எடுப்போமோ அந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக வரும். நீங்கள் பார்த்து அந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாக்கலவையை நாங்கள் அடித்ததுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே ரெஸ்ட் பண்ண விட வேணும். மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இதை மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நாங்கள் அதை ஊற்றி கொள்ள வேணும். பாருங்கள், இந்த பாத்திரத்தில் வந்து நான் முக்கால் வாசி வார அளவுக்கு ஊற்றி கொள்கிறேன். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஊற்றி கொண்டேன். உங்களோட வீட்டில் இதை விட சின்ன பாத்திரம் ஏதாவது இருந்தால் கூட ஊற்றி கொள்ளலும். அதே நேரம் நான் ரெண்டு வகையான கப்பில் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், இது இன்னொரு கப். இதுலேயும் வந்து முக்கால் வாசி அளவுக்கு நான் ஊற்றி எடுத்துக்கொள்கிறேன். இது வந்து சில்வர் கப். நான் ஆல்ரெடி ஊற்றினது வந்து நான் ஸ்டிக் கப். நீங்கள் இதை விட பெரியது அல்லது சின்னத்தில் கூட ஊற்றி செஞ்சு கொள்ளலும். ஒரு கப்பில் நாங்கள் ஊற்றிக்கிற இந்த ஸ்வீட் ஒரு பெரிய ஆளுக்கு தாராளமாக போதுமானது. நான் இதை வந்து ஒரு ஸ்டீமரில் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். ஸ்டீமரில் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணி கொதித்து வர டைமில் எங்கள்கிட்ட இந்த ஸ்வீட் கப் ஒவ்வொன்றா மேலால் வச்சு அதை மூடியை போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை நாங்கள் அவிக்கிறதுக்கு பதினஞ்சிலிருந்து இருபது நிமிஷம் தேவைப்படும். பாருங்கள், நான் இந்த மூடிக்கு ஒரு டவலை கட்டி ஆரம்பத்தில் அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். டவலை கட்டி இருக்கிறதுக்கான காரணம் வந்து ஆவி எதுவும் எங்களோட ஸ்வீட்டில் விழாமல் இருக்கிறதுக்கு தான். எங்களுக்கு டவல் இல்லாமல் கூட அவிச்சு எடுத்துக்கொள்ளலும். நான் அந்த மெத்தட்லேயும் அவிச்சு காட்டியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். பாருங்கள், இதுக்கு வந்து நான் டவல் கட்டாமல் தான் அவிச்சிருக்கிறேன். இந்த மூடியில் ஓட்டை இருக்குது, அதால் ஆவியெல்லாம் வெளியாகிரும். இருபது நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், எங்களோட ஸ்வீட் ரொம்பவே சூப்பராக நல்லா அவிஞ்சி வந்திருக்குது. உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கிறான்னு சொல்லி இதை மாதிரி ஒரு டூத்பிக் எடுத்து குத்தி பார்த்தா விளங்கும். அதில் ஒட்டாமல் டூத்பிக் வந்து நல்லா க்ளீனாக வந்தால் எங்களோட இந்த ஸ்வீட் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா அவிஞ்சிட்டுன்னு சொல்லி அர்த்தம். இப்போ நான் இதை ஒவ்வொன்றா வெளியில் எடுத்துக்கொள்கிறேன். இது கொஞ்சம் சூடாக இருக்குது, நான் எதுவும் பிடிக்காமல் வெறும் கையால் தான் எடுக்கிறேன். நீங்கள் இதை மாதிரி செய்கிறேன்னு சொன்னால் ஏதாவது துணியை வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நான் அவிச்செடுத்த ஸ்வீட்டெல்லாம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இந்த ஸ்வீட்டை எங்களுக்கு குறைஞ்ச நேரத்திலேயே செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். எங்களோட டீ டைம் நாலு மணின்னு சொன்னால் நாங்கள் மூணு மணிக்கே இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால் நாலு மணி உள்ளுக்குள்ளால இது எங்களுக்கு அவிச்சு ஆற வச்சு எடுத்துக்கொள்ளையிலும். இந்த ஸ்வீட்டை நாங்கள் அவிச்சு எடுத்ததுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் சரி ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். சூட்டோட வந்து இந்த கப்பிலிருந்து கலட்டினா கலண்டு வராது, எல்லாம் பிஞ்சு பிஞ்சு வரும். அதால் வந்து நாங்கள் கொஞ்சம் ஆற வச்சு நல்லா ஆறினதுக்கு பிறகு இதை மாதிரி தட்டி விட்டு கலட்டி எடுத்துக்கணும். சூப்பராக கலண்டு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா பஞ்சு போல் வந்திருக்குது.
வீட்டில் உள்ள கோதுமை மாவை வச்சே எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக குறைஞ்ச நேரத்தில் அதே நேரம் ஹெல்த்தியாக எங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். இதுக்கு நாங்கள் கோதுமை மா அல்லது மைதா மா சேர்த்திக்கொள்ளலும். கோதுமை மா சேர்த்துறது மைதா மாவை விட ஹெல்த் வைஸ் பார்த்தா நல்லது. அதே நேரம் ஒயிட் சுகரை விட ப்ரௌன் சுகர் நல்லது. அதே மாதிரி தேங்காய் பாலும் எங்களோட உடம்புக்கு ஆரோக்கியமானது தான். நாங்கள் இதெல்லாம் சேர்த்து செஞ்சால் எங்களோட டீ டைமுக்கு எங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிரும். பாருங்கள், உள்ளுக்கு பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் இருக்குது, எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். நீங்களும் டீ டைமுக்கு ஏதாவது சாப்பிடணும் மாதிரி இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே நேரம் நல்ல வாசனையாகவும் இருக்கும். தேங்காய் பால் நாங்கள் சேர்த்திருக்கிற ஏலக்காய் ரெண்டும் சேர்ந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நாங்கள் இதை அவிக்கிற டைமுக்கு நல்ல ஒரு வாசனையாக எங்களுக்கு ஃபீல் பண்ணக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. கலரும் சரி, ஸ்ட்ரக்சரும் சரி, அதே நேரம் டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு இஞ்சி பிளேண்டியோட இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.